அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் பூஜை அறை அமைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை விட முக்கியம் அதை வாஸ்துப்படி அமைக்கிறது தான் அதுலேயும் பெஸ்ட்டுன்னு சொல்லலாங்க. இந்த பூஜை அறை எப்பவுமே ஒரு வாசனையோட நல்ல ஒரு மங்களத்தோட கோவில்கள் போல திகழ வேணுங்க. அப்போ தான் நம்ம வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரியான பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, ஷேரும் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வடகிழக்கு திசையானது பூஜை அறை அமைப்பதற்கு ஒரு சிறந்த திசையாக சொல்லப்படுகிறது. ஏன்னா சிவனோட இடம் என்று கருதப்படுவதால் அது மிகவும் மங்களகரமானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்குன்னு சொல்லலாம் நம்ம. அதே மாதிரி நம்ம சாமி படங்களை சும்மா கண்ட இடத்துல வைக்கக்கூடாது. அதுக்குன்னு ஒரு அலமாரியை நம்ம அமைச்சிக்கலாம். இடப்பற்றாக்குறை ஏற்பாட்டால் கிழக்கு திசையில் கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கியோ பூஜை அறை இருக்கலாங்க. ஏன்னா வடக்குல திசையில் உள்ள பூஜை அறை கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கி சாமி படங்களை நம்ம வைக்கலாம். பூஜை அறைக்கான வாஸ்து மிகவும் முக்கியங்க. அதே மாதிரி ஏன்னா அவ வீட்டின் முழு ஆறா வாஸ்துவை தீர்மானிக்குது. வீட்டில் உள்ள பூஜை அறை தான் அந்த வீட்டோட நேர்மறை ஆற்றல்கள் மற்றும் அதிர்வுகளுக்கு மையப்பகுதின்னு நம்ம சொல்லலாம். அதனால தான் உங்களோட வீட்டை கட்டும்போது பூஜை அறைக்கான வாஸ்துவை கருத்தில் கொண்டுட்டு நம்ம அந்த வீட்டை கட்ட ஆரம்பிக்கணும். வீட்டில் நேர்மறைக்கான மற்றும் அமைதியான ஆற்றல்கள் மையப்பகுதியாக பூஜை அறை செயல்படுறதுனால அது உங்களோட வீட்டில் உள்ள தெய்வங்கள் மூலமாக தெய்வீக ஆற்றலை நமக்கு வெளிப்படுத்தும். பெரியதாக அல்லது சிறியதாக இருந்தாலும் சரி, தெய்வங்களுக்காக ஒரு தனி பூஜை அறை அமைப்பது ரொம்ப சிறந்ததுங்க. அதே மாதிரி ஒரு பூஜை அறையை அமைப்பது உங்கள் வீட்டிற்கு மிகவும் முக்கியம்னு சொல்லலாங்க. சரியான வாஸ்து அமைதியான மற்றும் நேர்மையான ஆற்றலை கொண்டு வருவதிலும் உங்களோட வீட்டில் எந்த ஆற்றல் வெளிப்பட வேண்டும் என்பதையும் தீர்மானிப்பதில் ஒரு முக்கிய பங்கு இந்த பூஜை அறை வகிக்குதுங்க. அது மட்டும் அல்லாமல் பூஜை அறை உங்களோட வீட்டில் நல்ல அதிர்வுகளை வெளிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் தெய்வீக ஆற்றல்களுடன் நீங்கள் இணையவும் உதவுதுங்க. வாஸ்து உங்களோட வீட்டிலிருந்து எதிர்மறை ஆற்றலை நீக்கி மகிழ்ச்சியும் நேர்மறைகளும் நிறைந்திருக்க செயல்படுதுங்க. பூஜை அறைக்கான சரியான ஒரு வாஸ்து மூலம் உங்களோட வீட்டில் நேர்மறையான ஆற்றலை நமக்கு உருவாக்கி கொடுக்குங்க. அதே மாதிரி பூஜை அறைக்கான வாஸ்துப்படி பூஜை அறை அமைப்பதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு திசையும் சிறப்பான ஒன்றை குறிக்குங்க. இதனால் தான் பூஜை அறையை அமைக்கும் போது பூஜை அறைக்கான வாஸ்துவின் மிக முக்கியம்னு சொல்லலாங்க. வடகிழக்கு திசையானது பூஜை அறைக்கு அதற்கான சிறப்பான திசையாக சொல்லப்படுது. அதே மாதிரி பூஜை ரூமில் நம்ம அந்த பூஜைகள் இப்போ செய்யக்கூடிய அந்த சாமி படங்கள், பூக்கள் மற்றும் அதோட இது சம்மந்தப்பட்டது மட்டும்தான் இருக்கணும். கண்ட பொருட்களை அந்த பூஜை ரூமில் நம்ம போட்டு வைக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த இறந்தவங்களோட ஃபோட்டோ நம்ம அந்த சாமி ரூமில் வைக்கிறது முற்றிலும் தவறு. அது வேற ஒரு பக்கத்தில் தான் நம்ம வைக்கணும், சாமி கூட வைக்கக்கூடாது. பூஜை அறை எப்போதுமே பகல் நேரத்துலையும் கூட பூஜை அறை வெளிச்சமாக இருப்பதற்கு ஒரு ஜன்னலாவது இருப்பது ரொம்ப முக்கியங்க. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறைக்கான வாஸ்துப்படி இது சூரியனோட நேர்மறை ஆற்றலும் அதிர்வுகளையும் வெளிப்பட அனுமதிக்குதுங்க. அதே மாதிரி இரவு நேரத்தில் பூஜை அறையில் எப்போதுமே லைட் எரிந்து கொண்டு தான் இருக்கணும். அதை அணைத்து வைக்கக்கூடாது. பூஜை அறையில் நம்ம படங்களை எப்போவுமே கிழக்கு நோக்கி பார்த்தவாறு நம்ம வச்சலாங்க. அதே மாதிரி தெற்கு பகுதியில் வடக்கு திசையை பார்த்தவாறு நம்ம அமர்ந்து சாமி கும்பிடலாங்க. ஆன்மீக அலை வீசும் பூஜை அறை வந்து நம்ம எப்போதுமே ஒரு வாசனை திறமையாக வச்சிருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய பூஜை அறை சரியாக அமைத்திருந்தால் அங்கு நேர்மறை அதிர்வுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். பூஜை அறையை எப்படி அமைக்கலாம், அங்கே என்னென்ன வைக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முற்காலத்திலிருந்து நம்ம முன்னோர்கள் பின்பற்றி வந்த மனையடி சாஸ்திரமே சாஸ்திரம் அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. பஞ்சபூதங்களையும் திசைங்களையும் அடிப்படையாக கொண்டது இந்த வாஸ்து சாஸ்திரத்தை முறையாக நம்ம பயன்படுத்திட்டு வந்தால் வீட்டில் இருக்கிற கஷ்டத்துலேருந்து நம்ம கண்டிப்பாக நம்ம அதுலேருந்து வெளியே வர முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டிலோ அல்லது மனையிலோ வசிப்பவங்க எல்லா வளங்களையுமே நம்ம பெற்று பெருவாழ்வு வாழ முடியுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பொதுவாக வீட்டில் பூஜை அறை அமைப்பது முக்கியந்தாங்க. வீட்டோட பூஜை அறை வீட்டோட வடகிழக்கு அறையிலோ அல்லது வடகிழக்கு மூலையிலோ வரும்படி நம்ம அமைக்கலாம். ஈசான்ய மூலை பூஜை அறை அமைக்க சிறந்த இடம்னு சொல்லலாங்க. அதே நேரத்தில் படுக்கை அறைக்குள்ளே வரும்படி பூஜை அறை வந்து அமைக்கக்கூடாது. பூஜை அறையை பூஜைக்கு மட்டுமே நம்ம பயன்படுத்த வேண்டும். ஸ்டோர் ரூம் போல் கண்ட பொருட்களை அதில் போட்டு வைக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம சாமி படங்களுக்கு மேலேயோ அல்லது கீழேயோ வந்து கழிவறையோ குளியலறையோ இருக்கக்கூடாதுங்க. சாமி கும்பிடுபவர்களின் முகம் வந்து கிழக்கு நோக்கியும் இருப்பது வாஸ்துப்படி சிறப்புன்னு சொல்லலாங்க. பூஜை அறையில் அதிக எடையிலான சிலைகளை வைப்பதை நாம் குறைச்சிடலாங்க. அதற்கு பதிலாக தெய்வங்களோட படங்களை நம்ம வச்சு சாமி கும்பிடலாம். பழைய புராண கோவில்களிலிருந்து அபகரிக்கப்பட்டு வரப்பட்ட சிலைகளை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி மனிதர்கள் வாழும் வீட்டிற்குள்ள கோவில் சிலைகள் வைத்து வழிபடுவது சிறந்தது அல்லங்க. பூஜை அறை சுவரை ஒட்டினார் போல சுவாமி சிலைகளை வைக்கக்கூடாது. சுவற்றில் மாடமிட்டும் வைக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி சுவற்றை விட்டு சற்று தள்ளி தான் நாம் வைக்கணும். இறந்தவர்களோட போட்டோவை வந்து நம்ம அந்த பூஜை ரூமில் வைக்கக்கூடாது. ஈசான்ய மூலையில் வந்து பூஜை அறையை அமைக்க முடியல அப்படிங்கிறவங்க தென்மேற்கில் பூஜை அறையை அமைத்து கொள்ளலாங்க. இப்படி அமைத்து கொண்டால் உங்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்குங்க. பூஜை அறைக்கு மிக பொருத்தமான இடம் எது அப்படின்னா தென்மேற்கு மூலை தாங்க. வாஸ்தோட படி வாஸ்து பகவான் வந்து வடகிழக்கில் தலை வைத்து தென்மேற்கில் கால் வைத்து.
படுத்து இருப்பதாக சொல்லப்படுதுங்க. பகவானோட காலடியில் பூஜை அறை அமைத்து கொண்டா அந்த வீடு கோவில் போல இறை அருளோடு திகழும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. பூஜை அறையை புனிதமான இடமாக நம்ம பார்க்க வேண்டுங்க, தவிர பொருட்களை நம்ம அதில் போடக்கூடாது. பூஜை அறைக்கு போடப்படும் கதவுகள் எப்போதுமே இரட்டை கதவுகளாக இருந்தால் ரொம்ப சிறந்ததாக இருக்கும். கதவுகளோட அலங்காரங்கள் அவரவர்கள் வசதியை பொறுத்து நம்ம போட்டுக்கலாம். கதவுகளில் மணி மாட்டிக்கொள்ளலாம். முடிந்தவரை பூஜை அறை இருட்டாகவே இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி தென்மேற்கு மூலையில் அமைந்துள்ள பூஜை அறைக்கு உள்ள போக வாசலானது அந்த அறையோட வடகிழக்கு மூலையில் தான் அமைஞ்சிருக்கணும். வீட்டுக்குள்ள பூஜை அறை அமைக்கும் போது தென்மேற்கு மூலையில் பூஜை அறை அமைப்பது மிக சிறந்ததுன்னு சொல்லலாம். ஒரு வீட்டோட பூஜை அறை அப்படிங்கிறது கோவிலுக்கு சமன்னு நம்ம சொல்லலாங்க. வீட்டோட வளர்ச்சி மற்றும் அதிர்ஷ்டத்தை உறுதிப்படுத்தும் இடமும் இந்த பூஜை அறை தான் சொல்லலாம். வீட்டில் பூஜை அறையை நாம் எந்த திசையில் அமைகிறோமோ அதற்கு ஏற்ற பலன் தருங்க. அதே போல் சுவாமி படங்கள் மற்றும் சிலைகளை விளக்கு ஏற்றும் திசை, நாம் அமர்ந்து பூஜை செய்யும் திசை ஆகிய அனைத்தும் மிக முக்கியம்னு சொல்லலாம். வீட்டிற்கு நேர்மறை சக்திகள் நிறைந்திருக்க பூஜை அறையை எந்த திசையில் அமைக்க வேண்டும் என்பதை நாம் சரியாக தெரிஞ்சுக்கிட்டு அதை அமைப்பது ரொம்ப முக்கியங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டில் நன்மைகள் பெருகி நிம்மதி மகிழ்ச்சி நிலைத்திருக்க வேணும் அப்படின்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி குடிக்கொள்வது மிக முக்கியம்னு சொல்லலாம். இன்று நாம் வசதிப்படும் இடங்களில் சுவாமி படங்களை வச்சு நம்ம வழிபட்டு வரோம். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒரு வீட்டில் எந்த திசையில் எந்த மூலையில் பூஜை அறையை சுவாமி சிலைகளை மற்றும் படங்களை நம்ம வைக்கணும் என்ற விதி இருக்குங்க. அதன்படி வைத்தால் வீட்டில் லட்சுமி கடாசம் இருந்து கொண்டே நம்ம வீட்டில் இருக்கும். செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் நிம்மதி ஆகியவற்றிற்கும் குறைவே இருக்காது. ஒரு வீட்டில் தெய்வ சக்தி குடிகொண்டால் மட்டுமே துர்சக்திகள் அண்டாமல் இருக்கும். தெய்வ சக்தியோட அருள் இருந்தால் மட்டுமே வீட்டில் நல்லது நடைபெறுங்க. அது மட்டும் இல்லாமல் அதனால் வீட்டில் பூஜை அறை சரியான இடத்தில் அமைவது மிக முக்கியம்னு சொல்லலாம். வீட்டோட மிக முக்கியமான இடமான பூஜை அறையில் தெய்வம் வந்து குடிக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என வாஸ்து சாஸ்திரம் வழி காட்டுகிறதுங்க. பூஜை அறை அமைக்க வேண்டிய சரியான திசை இடம் அப்படின்னா நம்ம பூஜை அறை எப்போதுமே ஒரு வடக்கு திசையில் அமைய வேண்டுங்க. படிக்கட்டுகளுக்கு கீழே பூஜை அறையை நம்ம அமைத்து கட்டக்கூடாது. பூஜை செய்யும் போது வடகிழக்கு திசையில் அமர்ந்து பூஜை செய்ய நாம் வேணும். வீட்டின் பூஜை அறையில் நம்ம லட்டு வைத்திருக்கும் குழந்தை கிருஷ்ணர், ராம தர்பார் அல்லது ராமர் பட்டாபிஷேக படம் வைத்திருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானு சொல்லலாம். தந்திரம் யந்திரம் தொடர்பான பொருட்களை வீட்டோட பூஜை அறையில் நம்ம வைக்கக்கூடாதுங்க. மெர்க்குரியால் ஆன சிவலிங்கம் வைத்திருப்பது சிறப்பான்னு சொல்லலாம். நடராஜரோட சிலையை நம்ம வீட்டில் வைத்திருக்க கூடாது. ராதையுடன் கிருஷ்ணர் இணைந்து இருக்கும் சிலையை வீட்டின் பூஜை அறையில் வைக்கலாம்.
பூஜை அறையோட வடகிழக்கு திசையில் செம்பு பாத்திரம் ஒன்றில் தண்ணி வைத்து நிரப்பி வைக்க வேண்டுங்க. இந்த தண்ணீரை தினமும் மாற்றுவது ரொம்ப முக்கியம். வீட்டோட பூஜை அறையில் எப்போதுமே ஒரு சிறு விளக்காவது ஒளிரும்படி நம்ம டெய்லியுமே அதை வைக்கணுங்க. நம்ம தினமுமே அந்த பூஜை அறையை சுத்தமாக செய்து நல்ல தூய்மையாக நம்ம வைத்திருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சுவாமி படங்கள் அல்லது சிலைகளுக்கு வைக்கிற பூவை நம்ம டெய்லியுமே அந்த காஞ்சி போன பூக்களை எடுத்துட்டு தினமுமே நல்ல பூக்களை நம்ம அந்த சாமிகளுக்கு டெய்லியுமே போட்டு நம்ம அனைவரும் விளக்கேற்றி வந்தால் வாழ்வில் நல்ல முன்னேற்றத்தை நாம் அடைய முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்தும் கண்குளிர நம்மளால் பார்க்க முடியும். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டுங்க. நன்றி, வணக்கம்.